ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே நான்வெஜ்ஜில் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற prawns curry ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கண்டிப்பாக ப்ரான்ஸ் பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னது அது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமான டைம்னு யோசிப்போம். மற்றபடியெல்லாம் டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து 200 கிராம் வந்து ப்ரான்ஸ் எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவி விட்டுட்ட பின்னாடி ஒரு கொஞ்சோண்டு உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிடலாம். ப்ரான்ஸுக்கு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அதோட ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதோட ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு, பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அரைச்சா போதும் இல்லையா, அதனால வந்து ரஃபாக கட் பண்ணிக்கிறலாம். அதோட வந்து இப்போ வந்து ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சி, ஒரு 4-5 சின்ன சின்ன பற்கள் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். பெரிய பல்லாக இருந்தால் 2 போதும். அதோட ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்ட பின்னாடி இது ஓரமாக வச்சிடலாங்க. அதோட ஒரு குட்டி கடாய் எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா வேண்டாம், அரை டீஸ்பூன் போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி நம்ம இப்போ மசாஜ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ப்ரான்ஸு, அவங்கள இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஏன் இப்படி இது மாதிரி செய்கிறோம்னா, அந்த மசாலா அந்த உப்பு மஞ்சள் பொடியும் அந்த ப்ரான்ஸ்குள்ளே போயிட்டு அதோட வந்து ஒரு அரை அளவுக்கு வெந்துடும் ப்ரான்ஸே நம்மளுக்கு. அதனால தான் அதில் உள்ள தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் எல்லாம் நல்லா சக் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக வெந்துருங்க. ஒரு ஆஃப் குக் பண்ணால் போதும். 2 to 3 மினிட்ஸில் வச்சிடலாம். அது ஓரமாக நம்ம என்ன ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த வெங்காயம் பேஸ்ட்டு, அதை இதோட சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரி கொஞ்சம் லைட்டாக அலசிட்டு இதோட ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரான்ஸ் வாங்கினா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் அடிக்கடி இது மாதிரி செய்வேன், அதனால தான். இது வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கொஞ்சம் பச்சை வடை போயிட்ட பின்னாடி இதுக்கு மசாலா பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கு இல்லையா அது, அதோட வந்து கொத்தமல்லி பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மட்டும் சீரகத்தூள். சீரகத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிடுங்க. அது ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். கொஞ்சம் தண்ணி பார்த்து ஊற்றிட்டு குக் பண்ணிக்கோங்க. அதோட நான் இன்றைக்கி வந்து ஒரு 250 ml தண்ணி ஊற்றிக்கிட்டே இந்த இதுக்கு கிரேவி வர்ற மாதிரி. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி ஃபுல்லாக பாயில் ஆகட்டுங்க. ஒரு 4 நிமிஷம் அந்த மாதிரி பாயில் ஆகிட்டோம். பாயில் ஆகிட்ட பின்னாடி எடுத்துட்டு அதோட நம்ம இப்போ வதக்கி வச்சிருந்தோம்னா அந்த ப்ரான்ஸ் அதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த கொஞ்சம் மீடியம் டு பெரிய ப்ரான்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 7 to 8 மினிட்ஸில் குக் ஆயிரும். நம்ம ஏற்கனவே பாதி அளவுக்கு வேக வச்சுட்டோம் ப்ரான்ஸை, ஒரு 50%. அதனால் இது சீக்கிரமாகவே ஆயிரும். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துலேயே சூப்பராக ஆயிருங்க. அதோட இப்போ வந்து ப்ரான்ஸில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு புதினா இலைங்க இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட இப்போ புளிப்புக்கு நம்ம தக்காளி சேர்க்கலை இல்லையா, அதோட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம தக்காளி புளிப்புக்கு எதுவுமே சேர்க்காதனால தயிர் தான் இதுக்கு. இப்போ மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா ப்ரான்ஸ் அந்த கிரேவிக்குள்ளே செட் ஆகிட்டு சூப்பராக குக் ஆயிருங்க. நம்மளோட அருமையான prawns curry கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கணும்னா அட்டகாசமான prawns curry recipe ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், மொதல் ஒரு ஆஃப் குக் பண்ணியிருந்தோம், இப்போ ஒரு நல்லா ஃபுல்லாக அதுவும் நல்லா குக் ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Take care, tata, bye bye.